இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V thirty series. Buy now.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புது வருடம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு?
சிம்மராசிக்காரர்களுக்கு தென்குடி திட்டை என்று சொல்லக்கூடிய தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ராஜகுரு கோயிலுக்கு செல்வதும், பசுனை நல்லெண்ணெய் கொடுப்பதும், இரநூத்தம்பது கிராம் விபூதி குங்குமத்தை கொடுத்து கோயில் முறைப்படி பூஜை பண்ணி அந்த விபூதி குங்குமத்தை எப்பொழுதும் காய வைத்து உங்களுடன் வைத்துக் கொள்வது தான் ரொம்ப விசேஷம். குருவா அதாவது சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் கவனமாக இருக்கணும். தொழில் விஷயத்தில், ஆசிரியர்கள் விஷயத்திலலாம் கவனமாக இருக்கணும். குருவுக்கும் உங்களுக்குமே ஆகாத போகும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. தேக ஆரோக்கியத்தில் அதிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்களில் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வயிறு, முதுகு, கழுத்து கண்டிப்பாக சிறிய உபத்திரம் கூட பார்த்துக்கணும். சனியுடைய சாரம் சரியில்லை என்பதனால் ஏழாம் இடத்தில் இருப்பது மிக மிக கவனமாக குடும்பத்தில் அதீத கவனத்துடன் இருக்கக்கூடிய ராசிக்காரர்களில் சிம்ம ராசிக்காரர்கள் வருவார்கள். துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியமும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கல்யாண அமைப்பில் தேவையில்லாத குழப்பம் ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பகை போகும். ரெண்டு பேர் யாராவது பகையாக இருந்த அமைப்பு நிவர்த்தி ஏற்படும். அதே போல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக ஏதாவது சாதிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருடம் அந்த சாதனையை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல் வார்த்தைகள் விஷயத்தில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டாலும் திடீர் அதிர்ஷ்டம் அதிகமாக ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். டிராவல் அதிகமாக பண்ணக்கூடியவர்கள், பெரிய பணம் பார்க்கக்கூடியவர்கள், அந்த பணம் வர்றதுனால பழைய கடன்களை செட்டில் ஆகக்கூடியது. பணம் வந்து எப்படி வரும் ஏது வரும்னு எனக்கு தெரியாது, ஆனால் வரும். அதை வர்றதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனமான அமைப்பு. குறிப்பாக ட்ரேடிங், ஷேரு, இன்வெஸ்ட்மெண்ட்டு இதிலெல்லாம் இருப்பவர்கள், நிலம் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்கெல்லாம் பெரிய அளவுக்கு பம்பர் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என்ற மாற்றத்திற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அனுகூலமான ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெற்றோர் பெரியோருக்கு அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. சிம்மராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய வீட்டில் நீங்கள் முப்பது வயதாக இருந்தாலும் சரி, உங்கள் பெற்றோர் பெரியோருக்கு பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும். அந்த அதிர்ஷ்டம் உங்களை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு செல்லும். இதுதான் அதனுடைய ஆச்சரியம். அதே போல் உங்கள் பெற்றோர் பெரியோருக்கு நீண்ட நாட்களாக வழக்கு இருந்திருக்கலாம், வேற ஏதாவது தேகாரோக்கிய குறைபாடு இருந்திருக்கலாம், செட்டில்மெண்ட் ஆகாமல் இருந்திருக்கலாம், வேலையில் பிரச்சனை இருந்திருக்கலாம். அதெல்லாம் தீரக்கூடிய ஆண்டு தான் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருடம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம் மிக அற்புதமான அமைப்பு. வேலையில் மட்டும் ரோஷப்படுறது கூடாது. ஓவர் பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அதுக்கடுத்து வரக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் சின்ன விஷயம் கூட வேலையில் வந்து அந்த ஸ்கேல் அங்கேயே இல்லாமல் அந்த ஸ்கேலை மாற்றி வச்சா கூட உடனே ஐயோன்னு இன்னையோட அது செத்து போகிற அளவுக்கு கோபம் வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்குங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் அதிக கவனம். வண்டி வாகனத்தில் வித்தை காட்டாதீங்க. வண்டி வாகனத்தில் வித்தைகள்லாம் காட்டினீங்கன்னா ஹாஸ் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து உங்கள் வித்தையை பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். கேர்ள் ஃப்ரெண்டோட போகக்கூடிய ராசிக்காரர்கள் வண்டியில் வீலிங் கீலிங் பண்ணிங்கன்னா கேர்ள் ஃப்ரெண்டும் போயிடுவா, நீயும் போயிடுவ என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு வாகனத்தில் மிக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் போதும்.
ஆண் பெண் இருபாலருக்கும் இது பொருந்தும்.
கண்டிப்பாக பொண்ணு வீலிங் பண்ணால் கூட பின்னாடி இருக்கும், காணாது போயிடுவான். இதுதான் மேட்ரு.
ஏப்ரல் பதினான்காம் தேதி குரோதி வருடம் ஆரம்பிக்குது. பேரே வித்தியாசமா இருக்குல்ல சார்?
ஆமாம், தமிழ் வருட பிறப்புன்றது தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னாலும் எல்லாமே வந்து சமஸ்கிருதத்தோடு இருக்கக்கூடிய பேர்கள் தான் அது. அதில் வந்து நமது வந்து மொத்தம் அறுபது வருடங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த அறுபது வருடத்தில் இப்போ நம்ம வரப்போகிறது வந்து முப்பத்தெட்டாவது வருடம். இது ரொட்டீனாக அறுபது வருடத்துக்கு அப்புறம் திருப்பி ஆரம்பிக்கும், அக்ஷயம் ஆரம்பித்து பிரபா வரைக்கும். அதில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து சோபகிருது வருடம்னு முப்பத்தி ஏழாவது வருடத்தில் இருக்கும். இது இப்போ முடிஞ்சு இப்போ நீங்கள் பேசுகிறது, நம்ம பேச போகிறது முப்பத்தெட்டாவது வருடம் குரோதி. குரோதின்றது வந்து நம்ம பாஷையில் குரோதமாக இருக்குது.
ஆமாம்.
ஆனால் அவங்களுடைய இந்த வெண்பாக்கள் ஒன்று ஒன்று உண்டு ஒரு ஒரு தமிழ் புத்தாண்டுக்கும். அந்த வெண்பாக்கள் தான் ரொம்ப முக்கியம். அந்த வெண்பாக்களில் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் கொஞ்சம் பொல்லாத வருடம் போல தான் உலகத்துக்கு காட்டுது. எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள் செல்வி சொல்கிறாரு, எல்லா சேனல்லையும் மற்றவங்க சொல்கிறாங்கன்னா ஏதோ தமிழ்நாடுக்கு மட்டும் பார்க்குறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு வந்து ஜனவரியில் ஆரம்பித்து டிசம்பரில் முடியும். தமிழ் புத்தாண்டு என்று நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் மேஷத்தில் சூரியன் வரதை வச்சு கணக்கு போட்டது. அதாவது மேடத்தில் சூரியன் தான் நம்ம எல்லாரும் சொல்லுவோம். அதாவது சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டாக வச்சு இது உலகத்திற்கு பங்குனியோட அந்த வருடம் முடியும். அதனால் பன்னெண்டு மாதங்களை அப்படி முடிச்சு வச்சாச்சு. தை மாதம் வந்து திருநாளாக நம்ம வச்சுக்கிறோம் தைப்பொங்கல். ஆனால் அந்த சித்திரை திருநாள் தான் தமிழர்களுடைய புத்தாண்டு கொண்டாட்டமாக அந்த காலத்தில் இருந்து. அது அரசியலில் சிலவங்க ஜனவரி மாற்றினாலும் பஞ்சாங்கத்தின்படி தான் நிறைய பேர் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால அரசியல் அப்பப்போ நம்மளுடைய பழமைகளெல்லாம் மாற்றுவாங்க. ஆனாலும் நம்ம மக்கள் வந்து அந்த ஒரு சமயத்தில் ஒரு ஐப்பு இருந்தாலும் இது எதுக்குடா வம்புன்னு பழைய மாதிரி நம்ம முன்னோர்கள் கொடுத்ததுக்கு ஓடிடுவாங்க. ஸோ இப்போ சித்திரை திருநாள் இதுதான் நம்மளுடைய தமிழ் புத்தாண்டுடைய அமைப்பு. தமிழர் திருநாளாக ஜனவரி பதினாலை நம்ம கொண்டாடினாலும் தமிழ் புத்தாண்டு என்பது சித்திரை, அது வந்து குரோதி வருடம். போர் மேகங்கள் நிறைய இடத்துல இருக்கும்.
வரி அதிகமாக போடுவாங்களாம். இன்னும் எந்த இடத்துல வரி போடுறதுக்கே இடமே இல்லை. அது மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி. ஏன்னா அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, இதில் ஒரு பட்ஜெட் துண்டுன்னா இங்கே ஒரு வரி போடுன்னுவாங்க. ஸோ அந்த வரி விதிப்பு வந்து சுற்றி சுற்றி இனி வந்து டிபேட்டு மற்றதுலலாம் பார்த்தீங்கன்னா வரியை பற்றி தான் பேசுவாங்க. ஸோ நூறுரூபா சம்பாதிச்சா இப்போவே ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்துட்றோம், இனி வந்து அறுபத்தஞ்சு ரூபா கொடுப்போமான்னு தெரியாது.
மக்கள்கிட்ட பணப்புழக்கம் எப்படி இருக்கும்?
அதான் முதல்ல இரு ஃபஸ்ட்டு வந்து இந்த குரோதி வருடத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் தானே அவனே கொள்ளையடிப்பான்னு. ஸோ இதுக்கு மக்கள் வந்து கொஞ்சம் பணத்தெல்லாம் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டுது, கொஞ்சம் எல்லாத்துலேயும் ராங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது. தங்க முதலீடு, நில முதலீடு தான் நல்லதாக காட்டுது. குரோதி வருடம் ஆரம்பத்தில் ஷேர் கொஞ்சம் டெவலப் ஆகும். அதுக்கப்புறமா நடுவில் வந்து ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறம் அது கொஞ்சம் ப்ராப்ளம் கட்டிக் ஆகும். ஸோ இதில் ஷேரில் டே டு டே ஷேர் பண்ணுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது தான் குரோதி வருடத்தில் காட்டக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். அடுத்தது குரோதி வருடத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரபலமானவர்கள், பெரிய பொசிஷனில் இருப்பவர்கள், இளம் வயதில் இருந்தாலும் சரி, தேகாரோக்கியத்தில் அதிக கவனமாக இருக்கணும். லீடராக இருக்கட்டும், சினிமா துறையினராக இருக்கட்டும், அதே போல் மியூசிக்காக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸில் இருக்கட்டும், அதாவது இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க கூட தேக ஆரோக்கியம், வாகன அமைப்பு, விபத்துகள் அதிகமாக இருக்குங்க. நிறைய நெருப்பால் பாதிப்பு வரும். நெருப்பு எளிதாக பற்றக்கூடிய இடத்துலலாம் கவனமாக இருக்கணும். ஆகாயமாக இருக்க விமானங்கள் விமான விபத்து காட்டுற மாதிரி ட்ரெயின் விபத்து காட்டுது. அதே போல் வந்து கடல் மார்க்க விபத்துகள் வந்து இருக்குது இந்த பாடல். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே நெகட்டிவாகவே இருக்குதுன்னா இருக்குது. பாசிட்டிவ் வந்து நீங்கள் எது எதெல்லாம் எடுத்துக்கணும், இந்த டெவலப்மெண்ட்டு, மெடிக்கலு, மற்ற விஷயங்கள், இந்த விஞ்ஞானத்தின் டெவலப்மெண்ட்லாம் காட்டுறதுனால அதெல்லாம் நம்ம ஒரு சந்தோஷமாக எடுத்துக்கலாம். ஏன்னா பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்து கிடைக்கும்னு இருக்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் விஷயங்கள், தலை கலைஞர்கள், இண்டஸ்ட்ரியல்ஸு, தேகாரோக்கியத்தில், எதிரிகள் விஷயத்தில், தீவிரவாத விஷயத்திலெல்லாம். ஏன்னா நெருப்பு அதிகமாக வருதுன்னாவே ஏதாவது பாம் கிம் போட்டால் ஃபயர் பண்ணால் தானே வரும். அது மாதிரி அந்த நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ்லையும் கவனமாக இருக்கணும்னு தான் இந்த குரோதி வருடம் காட்டுது.
மருத்துவத்துறை நல்ல முன்னேற்றம் அடையும் சொன்னீங்க.
பெரிய அளவுக்கு.
கொரோனா மாதிரி ஏதாவது வியாதிகள் வரதுக்கு?
அதான் புது நோய்கள் வரும்ன்றது தான் இருக்குது. நோய்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதில் வந்து மக்களை அச்சுறுத்துறதுக்கு மாதிரி இல்லை, அதற்கேற்ற மாதிரி அதிலிருந்து வெளியில் வருவார்கள் தான் காட்டு.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V thirty series. Buy now.